மீன் சரியாக மாட்டாமல் இருந்தது. ஸ்ட்ரைக் ஆகுது, ஆனால் அடித்தா மாட்ட மாட்டிட்டு அதுக்கு ராடு தான் மிஸ்டேக்னாங்க. அதனால் கார்பன் ராடு வாங்கிட்டோம் ஃபார் ப்ராஃபிட்னு. இதில் இந்த ஃப்ராக் தான் இன்றைக்கி போட்டோம். நல்லா ரிசல்ட்டு. ரெண்டு மீன் பெருசு பெருசாகவே கிடச்சிது. இன்றைக்கி பிடிச்சது. இன்றைக்கி தான் நல்லா வேட்டை.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
அது எங்கே இருக்குதா?
பெருசாக விழுந்துருச்சு.
நல்ல சைஸு. ரொம்ப நாள் கழிச்சு சைஸாக வந்துருக்கு. எவ்வளோ சைஸ் இதேங்கப்பா சூப்பர்.
பத்து இங்கே அடி வெட்டிருக்குது.
ஃபுல்லாகவே முழுங்கிருச்சு.
ம்,
பாறை அடிச்சிருக்கு, பாறை அடிச்சிருச்சு. பையன் எங்கே இருக்குது?
அங்கே இருக்குது. கடிச்சிருச்சு. கடிச்சதெல்லாம்
இது சைஸ் தான்.
எவ்வளோ நேரம் கழிச்சு கடிக்குதெல்லாம்? ம்
சைஸ்
ம் ம் பார்த்துக்குங்க.
சைஸ் சரியான
டேங்க, மழை வேஞ்சதுக்கெல்லாம் பாயங்க எடுத்து போட்டால் பிடிங்கண்ணா.
சைஸை பாரு. வேண்டாம் கூட
இருங்க இருங்க.
மூளைக்கு அந்த இருந்துரு. சைஸ் எப்பா, இவ்வளோ பெருசு நான் பிடிச்சதே இல்லை.
எடுத்து பிடிச்சது
இங்க பாரு,
பார்த்து பார்த்து.
பார்த்துக்கியா, இவ்வளோ பெருசெல்லாம் பிடிச்சதே இல்லை.
இதுதான் முத தடவை பெருசாக பிடிச்சிருக்கிறோம்.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துறேன்.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
ஆ.